இவனை சாவகச்சேரி கூட்டு இருந்தா இவன் கொள்ளையடிச்சிருக்கான் சாவகச்சேரி. ஆனா நான் என்ன கேட்கிறேன், என்னத்துக்கு போட்டு கொடுக்குறீங்க? கேவலமா இல்லை. அன்றைக்கு இப்ப சும்மா தேவையில்லாம ஒரு தமிழ் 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 மொழி தோன்றாங்க செக்ஸை பற்றி என்ன கலாய்ச்சிருக்காங்க வந்து.
அத்தியாவசிய சர்வேல நான் காவல்துறையில் முறைப்பாடு போட்டிருக்கிறேன். முறைப்பாடு போட்டு நேரடியாக கலந்துரையாடி இருக்கிறேன். சம்பந்தமாக அவர் கடிதம் மூலம் திருச்சொல்லி கேட்டிருக்கார். இன்றைக்கு நாங்கள் இந்த பேட்டியெல்லாம் கொடுத்து போட்டு ரிப்போர்ட் எல்லாம் கொடுத்துட்டு பேப்பர் ரிப்போர்ட் கொடுத்து போட்டு பிரதம செயலாளர் வடக்கு மாகாண சபை கைதடிக்கு ஒரு லெட்டர் கொடுத்திருக்கிறோம். அடுத்தது உள்ளூராட்சி ஆணையாளர் வடக்கு மாகாண சபை இன்னொரு பிரதி ஒரு அம்மணி இருக்கிறார். சேரும் அஞ்சு நாளை பிறகு இந்த லோரியை நாங்கள் கொண்டு வந்து லோட் பண்ணி தென்னிலங்கைக்கு அனுப்புகிறோம். நாங்கள் இப்படிதான் நீண்ட காலமாக செய்கிறோம். அப்போ அப்படி இருந்து கொண்டுட்டு கேட்க என்ன நடந்ததுன்னா ஒரு ஒன்றரை மாதம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கும் நினைக்கிறேன். சரி, குறிப்பாக சொல்ல தெரியல. ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ள இந்த நகரசபை தவிசாளர் வந்து ஒரு வர்த்தகருங்கிற வியாபாரியோட கலந்துரையாடல் வச்சவர். கலந்துரையாடல் வந்து வச்சா என்னன்னு சொன்னாருன்னு சொன்னால், இந்த தேங்காய் கடையெல்லாம் நாங்கள் இடிக்க போகிறோம், இங்கே ஒரு பில்டிங் கொண்டு வருது, அந்த பில்டிங் இதுக்குள்ள அமைய கிட்ட வரப்போகுது, அது இடிப்போம் சொல்லியிருக்கேன். நாங்கள் சொன்ன நீங்கள் எங்களுக்கு பிடிச்சா நாங்கள் இவ்வளோ தேங்காய் எடுத்து வைக்கிறதுக்கு போகிறதுக்கு வசதி இருக்காது, அதுக்கு ஒரு நல்ல ஒரு ஒழுங்கை செய்து வந்துட்டு செய்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும், அது இந்த தீர்க்கமான முடிவு இருக்க சொல்லுங்கன்னு கேட்டு நாங்கள். அப்போ அவர் இந்த சந்தையில வந்து எல்லா வியாபாரிக்கும் இருக்கும், என்ன போல என்ன ஒரு வியாபாரியும் கொள்ளளவு செய்கிறவர். அப்போ அவருக்கும் எனக்கும் இந்த ரோ ரயில்வே ட்ராக் பக்கம் ரெண்டு ரூம் கட் ரெண்டு அறை மாதிரி ஒன்று கட்டி பின்னுக்கு மார்க்கெட் பக்கம் ஒரு கதவை போட்டு அங்கே வெளி பக்கம் ஒரு கதவை போட்டு தருவோம். மார்க்கெட் பக்கத்தால் கதவை போட்ட பக்கத்தால் தேங்காயம் அந்த அரை கிலோ கொண்டே போடலாம், லொரியை நீங்கள் ரோட்டில் விட்டு ஏற்றலாம். நான் சொன்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுக்கு அது ஓகே, எங்களுக்கு எந்த வித மாற்று கருத்தும் இல்லை, நீங்கள் அதை செய்து தந்து போட்டு இந்த பில்டிங் உடைஞ்சா எங்களுக்கு எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. மற்ற சில்லறை வியாபார பிரச்சனை சில்லறை வியாபார கதைச்சு அதை செய்து கொள்ளுங்கன்னு சொன்னோம். அவர் அப்படியே கதைச்சு போட்டு சொல்லி போட்டு திடீரென்று மூன்றாம் தேதி நாலாம் தேதியா இருக்கும் நினைக்கிறேன், நாலாம் தேதி இந்த ரெண்டு மூணு நாளாக இது சந்தையிலேருந்து ஒரு நூற்றம்பது யார் இந்த இருக்குது, இதுலேருந்து நூற்றம்பது யாருக்கு அங்கால ஒரு மரம் மட்டும் தரிச்சு கொண்டு வந்தவர்கள் தரிச்சு கொண்டு இருக்கீங்க. நாங்கள் அதை பற்றி எங்களுக்கு அதை பற்றி மரம் தரிக்கிறத பற்றி நாங்கள் அதை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதில் ஈடுபாடு எங்களுக்கு தேவையில்லை. அப்போ அந்த அன்றைக்கு நாலாம் தேதி அன்று எனக்கு இருபத்தி ரெண்டாயிரம் தேங்காய் சேர்ந்துட்டது. எனக்கு லோடுக்கு ஓகே. அப்போ அந்த லோடுக்கு ஓகேன்னா விடிய நான் லொரியும் மேல் லேபர்ஸ் எட்டு பேரும் வர போகிறாங்க. லொரிக்கு வந்து எண்பதாயிரம் ரூபா கூலி கொடுக்குறேன் நான். எட்டு பேருக்கும் சம்பளம் வந்து இருபத்தையாயிரம் சம்பளம். அப்போ எங்களுக்கு ஒரு லட்சத்தி ரூபா எக்ஸ்பென்ஸ் இருக்குது. லொரியும் வந்துட்டு வேலையாக்களும் வந்துட்டுனோம். நான் விடிய ஆறு மணிக்கு சந்தைக்கு வரணும்னு பார்த்தா இந்த மரம் தரிச்ச மரம் அங்கே எல்லாம் பிறகு எல்லாம் அதுலேருந்து நூற்றம்பதாயிரம் அங்கால போட்டிருக்கு. இந்த மரம் ஏற்கனவே நான் கேள்விப்பட்ட மாதிரி புற வந்து கேள்விப்பட்ட மாதிரி தள்ளித்தான் கிடந்தது. புற இரவு பத்து பத்து மணி பிற்பாடு பெக்கோல கொண்டு வந்து இந்த கடையை குறுக்காக லொரிய லொரியை அங்கிருந்து வர லொரிப்பாது எந்த விதமான இட்ட வரையிலும் கூட அவர்கள் சொல்லுவார்கள், இந்த பாதையில் எங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு, இப்போ முறை வந்தால் எங்களுக்கு வேலை செய்யலாம் போகலாம், இடைஞ்சல் இருக்குது. அந்த நாலாம் தேதி மூன்றாம் தேதியிலேருந்து இத்த வேலையும் எந்த விதமான அபிவிருத்தியும் இல்லை, அப்படியே இருக்கு. நேரடியாக வரக்கூடிய பாதை நேர ரிவர்ஸ்ல அடிச்சு வந்து கடைக்கு முன்னுக்கு நிற்கும். அப்படியே அந்த லேபர்ஸுக்கும் ஏற்றுறதுக்கும் ஒரு உதவியா இருக்கும். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏற்றி கொண்டு வந்தாங்க நீண்ட காலமாக. குறுக்க இந்த மரத்தை போட்டு அவர் அன்றைக்கு என்னுடைய வியாபாரத்தை என்னுடைய கம்பெனி கொடுக்குற நான் டாக்கெட்டுக்கு வந்து எங்களோட கம்பெனிக்கு வந்து நாங்கள் வந்து புக் பண்ணுறது இத்தனை மூணாம் தேதி லோடிங் நாங்கள் பண்ணுற அன்லோடிங் வந்து ஃபோர்த் நாங்கள் நான் அடிச்சு விட்டோம்னு சொன்னால் நாலாம் தேதி உங்களை பத்து மணிக்கு ஓகே பண்ணிக்கிட்டு டெக்ஸில் போடுவாங்க. நாங்கள் அதை பார்த்து லோடிக்கான சொல்லி பத்து மணிக்கு எங்களுக்கு ஆர்டர் இருக்குது, நீங்கள் பறிக்கலாம் போங்கன்னு சொல்லுவோம். அப்போ அவர்கள் எப்படியோ திடீரென்று செய்தாலும் எங்களுக்கு அதில் ஒரு பெரிய தாக்கங்கள் வந்தது. எங்களுக்கு அந்த டைமுக்கு ஏற்றியோ டைமுக்கு கம்பெனி கொடுக்கலாம் போச்சு. அதில் எங்களுக்கு ஒரு பாரி இழப்பு என்னென்றால் அந்த சாமான் அன்றைக்கு நாங்கள் எங்களோட டாக்கெட்டு நாங்கள் எட்டாம் தேதி புக் பண்ணி கொடுக்கலன்னு சொன்னால் பிறகு அது அந்த டாக்கெட்டு ஃபிஃப்டீன் டேஸுக்கு பிறகு தான் எங்களுக்கு அந்த ஆர்டரை பறிக்கலாம். அது வரையும் எங்களுக்கு பெண்டிங்லாம் வச்சிருப்பான். நாங்கள் இடையில பறிக்கிறோம்டா பறிக்கலாம், வேறு லோடு அந்த லோடு எடுக்க மாட்டாங்க. கொம்பன்லேயே நிற்பான், ஃபைவ் ஃபிஃப்டீன் டேஸ் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு அந்த லோட் ஓகே பண்ணியாச்சு, அது எனக்கு இனி பறிக்கல. நான் அடுத்த உங்களுக்கு அந்த ஃபோர் ஃபைவ் டேஸுக்கு பிறகு வர லோடை திருப்பி நீங்கள் அனுப்புங்க, அதில் பார்ப்போம்னு சொல்லுவாங்க. அப்போ எங்களுக்கு அதனால் இட்ட வேணும் அந்த பேமெண்ட் இல்லாமல் கூட நாங்கள் இன்றைய பாதிப்பில் இருக்கிறோம். அப்போ நான் ஒரு நிரந்தர வியாபாரி, முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் இந்த தவிசால் இந்த அதாவது சேர்மன் என்று வந்தவர் சுமார் ரெண்டு மாதம் இப்போ பிரதேச சபை எலெக்ஷனில் வந்தவர் தான். அவர் சைக்கிள் கட்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் சைக்கிள் கட்சியாக இருக்கிறத பற்றி எனக்கு கவலை. ஒரு ஆளுமை இருக்கணும், அதாவது வந்து ஒரு அறிவு இருக்கணும், ஆளுமை இருக்கணும். ஒரு நிறுவனத்தை நடத்துறேன்டா ஒரு ஆளுமை இருக்கணும். சும்மா ரோட்டால போகிறோம் சந்தையில் நிற்கிறோம்னு சொல்கிற கதையில கேட்டு பேசி கேட்டு ஒரு வியாபாரியை இப்படி ஒரு இம்ச இப்படி எல்லாம் செய்கிறது ஒரு மனிதாயமானம் இல்லை. அது மனிதன் செய்கிற வேலையில் அனிமல் செய்கிற வேலை, அதாவது மிருகங்கள் செய்கிற வேலையை தான் செய்திருக்கு.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தவிசாளருக்கு ஆளுமை இல்லை என்று குறிப்பிடுகிறீர்களா?
நான் ஆளுமை இல்லை என்று தான் குறிப்பிட்டேன். என்னோட செயலை பார்த்தால் ஆளுமை இருந்தால் எப்படி அவர் செய்திருக்க மாட்டார் என்று நான் நினைக்கிறேன். அப்ப நான் ஆறு மணிக்கு செய்த உடனே ஆறு மணிக்கு வந்தேன், இப்படி இருக்குது. நான் அவர் தொடர்பு கொள்றதுக்கு அவர் ஆஃபீஸுக்கு வர்றதுக்கு எட்டு எட்டரை மணி ஆகும். எட்டரை மணி பிறகு அதற்கு நான் தொலைபேசியிலே எடுத்தேன். சார் வணக்கம் சார், நான் இப்போ தேவதாஸ் இப்படி சித்தப்பாண்டு தேங்காய் பிஸ்னஸ் செய்தால் கதைக்கிறேன். நீங்கள் இப்படி ஒரு அநீதி இழைச்சிருக்கு, என்ன பிரச்சனை கிடையாது. தேங்காய் இருபத்தி ரெண்டாயிரம் தேங்காய் இருக்குது, லொரி வந்துட்டு ஆட்கள் வந்து நிற்கிறோம், ஏற்ற முடியாமல் இருக்கும், மரத்தை குறுக்க போட்டு வச்சிருக்கிறீங்க. இதை நீங்கள் எவ்வளோ பிரதேசம் இருக்குது, அங்கால சரிச்சு போட்டுக்கலாம், இல்லை இந்த குறுக்க போட்ட மரத்தை நேராக போட்டிருந்தால் லொரி வரதுக்கு ஆறு அடி காலம், அங்கே ரெண்டு அடி இருக்குது, இந்த நாளைக்கு தான் உங்களுக்கு தேவை, இதுதான் நம்ம சில்லு அடையாளம் நாலு அடி எடுத்துக்கலாம்னு சொல்ல அப்போ அவர் சொன்னார், அப்படியெல்லாம் செய்யலாது.